சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பாதுகாப்பு கருதி ஏமன் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கப்பல், ஹூதிகள் ஊடகம் தகவல். ஏமனில் உள்ள ஹவுதி ஏவுகணை தளங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல். காசாவில் மீட்கப்பட்ட நான்கு பணைய கைதிகளின் உடல். காசா போர் நிலவரத்தின் சமீபத்திய காலங்களாக ஏமன் ஹூதி போராளி குழுக்கள் அதிகளவு பேசு பொருளாகியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு இரண்டு கொள்கலன் கப்பல்கள் ஜேமனின் ஹொடைடா துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுகத்தில் காணப்படும் எரிபொருள் சேமிப்பு தொட்டிகளை இஸ்ரேல் தாக்கியதன் பிறகு முதன் முறையாக இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். ஜேமனில் இஸ்ரேலால் முதன் முதலாக உரிமை கோரப்பட்டு கடந்த சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலினால் ஏற்பட்ட தீயை அணைக்கும் முயற்சிகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கையை செய்துள்ளனர் ஏமன் ஹவுதிகள். இது தொடர்பாக இஸ்ரேலின் தாக்குதலினால் சில கிரேன்கள் மற்றும் டஜன் கணக்கான எண்ணெய் தொட்டிகள் அழிக்கப்பட்டுள்ளதோடு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைக்கு இடையில் ஒரே இரவில் மற்றொரு எண்ணெய் தொட்டி தானாக வெடித்தது. இதனால் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளுக்கு எரிபொருள் இறக்குமதி மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கான முக்கியமான நுழைவாயிலான துறைமுகத்தில் தீயை மீண்டும் பற்ற வைத்தது. இவ்வாறு தொடர்ச்சியான அச்சுறுத்தல் இருந்த போதிலும் வணிக கப்பல்களை பெறுவதற்கு ஹொடைடா துறைமுகம் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்கிறது என்று கொள்கலன் முனைய இயக்குநர் அக்மத் அல் முர்தடா செவ்வாயன்று கூதிகளால் நடத்தப்படும் சபா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். இந்த நிலையில் ஏமனில் உள்ள ஹவுதி ஏவுகணை தளங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹூதி போராளிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகவும் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட செங்கடலில் கப்பல் போக்குவரத்தை சீர்குலைக்கும் அவர்களின் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகவும் ஏமனில் உள்ள ஏவுகணைகளில் இருந்து இரண்டு ஏவுகணைகளை அமெரிக்க படைகள் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் ராணுவ நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான அமெரிக்க மத்திய கட்டளை ஹவுதிகளின் ஏவுகணைகள் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் வழி செலுத்துவதற்கான சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் சர்வதேச கடல்களை பாதுகாப்பதற்காகவும் அளிக்கப்பட்டதாக கூறியுள்ளது. இதன்படி காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டு கப்பல்கள் மீது ஹூதி போராளிகள் பல மாதங்களாக தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். காசா மீதான இஸ்ரேலின் போர் முடிவுக்கு வந்ததும் தங்களது செங்கடல் தாக்குதல்கள் முடிவுக்கு வரும் என்று கூதிகள் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கமாஸ் ஆதரவு கிஸ்புல்லா போராளி குழுக்களும் இஸ்ரேல் மீது தங்களது கைவரிசையை காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய விமானப்படை தளத்தின் கிஸ்புல்லா தாக்குதல் தொடர்பிலான வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோவின் பின்னணியில் உளவியல் யுத்தம் உள்ளது என்று ஆய்வாளர் கூறுகின்றார். கிஸ்புல்லா ஆளில்லா விமானம் இஸ்ரேலுக்குள் பறக்கும் காட்சிகள் மற்றும் அதன் மிக முக்கியமான விமான தளங்களின் ஒன்றின் படங்களை படமாக்கிய காட்சிகள் ஒரு உளவியல் தாக்குதலாகவும் மேலும் அதிநவீன ராணுவ திறன்களை வெளிப்படுத்தும் குழுவின் முயற்சியாகவும் இருந்தது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பெய்ரூட் அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளரும் பேராசிரியருமான டிராமி கௌரி அல் ஜசீராவிடம் இந்த வீடியோ ராணுவ மூலோபாயம் மற்றும் உளவியல் போரின் கலவையாகும் என்று கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் மக்கள் நெதன்யாகு மீது போராட்டங்கள், எதிர்ப்பு நடவடிக்கைகள் மூலம் அழுத்தங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் நெதன்யாகு பேச்சுவார்த்தைகளுக்கு உடன்படாமையினால் பணைய கைதிகளை மீட்கும் வழி இன்னும் பிறக்கவில்லை. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் இன்று காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டு நான்கு பேரின் உடல்களை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவில் உள்ள கான்ஜோனிஸ் நகரில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது நான்கு இஸ்ரேலிய கைதிகள், இரண்டு பொதுமக்கள் மற்றும் இரண்டு ராணுவ வீரர்களின் சடலங்களை மீட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. பொதுமக்கள் ஐம்பத்தி ஆறு வயதான மாயா கோரன் மற்றும் முப்பத்தி மூன்று வயதான ஓரன் கோல்டின் என தெரிவிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் வீரர்கள் பத்தொன்பது வயதான சார்ஜன் கிரில் பிராட்ஸ்கி மற்றும் இருபது வயதான ஸ்டாப் சார்ஜன் டோமர் ஜாகோப் அகிமாஸ் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு இஸ்ரேல் மீது கமாஸ் தலைமையிலான அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது நான்கு பேரும் கொல்லப்பட்டனர் மற்றும் அவர்களின் உடல்கள் காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டன. தொன்னூற்றி எட்டாவது பிரிவு மற்றும் ஷின்பெட் ஏஜென்சியின் உறுப்பினர்களுடன் இஸ்ரேலிய வீரர்கள் கான்ஜூனிஸில் உள்ள இடத்தை அடைந்து உடல்களை மீட்டெடுத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இதன்படி அக்டோபர் ஏழாம் தேதி காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டு இருநூற்றி ஐம்பத்தி ஒரு சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் நூற்றி பன்னிரண்டு பேர் அங்கேயே இருப்பதாக இப்போது மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதியான சாய்ஹு டெக்கல் சென்னின் தந்தையான ஜொனாதன் டெக்கல் சென் அமெரிக்க காங்கிரஸில் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உரையை மூன்றாம் தர அரசியல் நாடகம் என்று முத்திரை குத்தியுள்ளார். இஸ்ரேலிய பத்திரிகையாளர் மற்றும் வர்ணனையாளர் நடஃபியல் கருத்துப்படி டேகல் சென் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு அல்லது உலக கருத்தில் அதன் நிலைப்பாட்டை மேம்படுத்துவதற்கு பேச்சு எதுவும் செய்யவில்லை என்று கூறியுள்ளார். பல ஆண்டுகளாக ஜனநாயக கட்சியுடன் பிபி ஏற்படுத்திய சேதத்தை குணப்படுத்த இது எதுவும் செய்யவில்லை. எங்கள் பணைய கைதிகளை நெருங்கி வருவதற்கு அது எதுவும் செய்யவில்லை. இவ்வாறு இஸ்ரேல் அரசாங்கம் செய்பவற்றை ஒரு இஸ்ரேலியராக பார்ப்பது வேதனையாகவும் சங்கடமாகவும் இருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க காங்கிரஸில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றியுள்ள அதேவேளை வாஷிங்டன் டிசியில் கடும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமெரிக்க கொடியையும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உருவப் பொம்மையையும் எரித்து தங்கள் சீற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கமாஸ் கம்மிங் என்ற வாசகத்தை எழுதிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொலம்பஸின் சிலை மீது ஏறியுள்ளனர். வாஷிங்டனின் பிரதான புகையிரத நிலையத்தின் முன்னாள் பாலஸ்தீன கொடிகள் ஏற்றப்பட்டதாகவும் நெதன்யாகுவின் கொடும்பாவி எரிக்கப்பட்டதாகவும் சி என் என் தெரிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ஒன்பது பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.